பாடி பட்டு பாவாடை பாடி பட்டு பாவாடை கட்டிங் வந்து எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இப்போ கெவுனில் தான் அளவெடுக்கிறோம். நம்மக்கிட்ட சின்ன மெஷர்மெண்ட்டுனால பாடி பட்டு பாவாடை இல்லை, அதனால கெவுன்லேருந்து நம்ம அளவெடுத்து இப்போ நோட்டில் எழுதி வச்சுருக்கோம். இருந்தாலும் எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். உயரம் எட்டு ப்ளஸ் ஒன்று, அகலம் பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு, ஷோல்டர் ரெண்டரை ப்ளஸ் ஒன்று, முன்கழுத்து உயரம் நாலு, முன்கழுத்து அகலம் ரெண்டு, பின்கழுத்து உயரம் நாலு. முன்னும் பின்னும் ஒரே அளவு தான் நான் எடுத்திருக்கேன் நான். ஏன் அப்படின்னா இது பாடிங்கிறப்ப கீழே இறக்கி இருக்கணும், சட்டை தான் மேலே வந்து முன்னாடி தனியாக பின்னாடி தனியாக இருக்கணும். அதனால முன்னும் பின்னும் கழுத்து உயரம் வந்துட்டு நாலு தான் நான் எடுத்திருக்கேன் நான். கழுத்து அகலம் ரெண்டு, கை வளைவு அஞ்சு எடுத்திருக்கோம். இங்கேருந்து இது முடியும் அஞ்சு. இடுப்பு அகலம் பதினொன்று கூட்டல் ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ கீழ்ப்பாவாடை உயரம் பதினொன்று ப்ளஸ் ஒன்று, சுற்றளவு அகலம் இதோட சுற்றளவு அகலத்தை தான் அப்படியே நம்ம வச்சுருக்கோம். முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று எடுத்திருக்கோம். இதுலேயும் நம்ம எழுதிட்டோம். இப்போ நம்ம பேப்பர் கட்டிங் வந்துட்டு கெவுனில் நம்ம எடுத்த அளவுவே நம்ம பேப்பர் கட்டிங்கை அதை அப்படியே தான் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் பெரிய அளவுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு துணியில் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெய் கரெக்டாக வச்சுக்கோங்க. அடியில் சுருங்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் சுருங்கி இருந்துச்சுன்னா மே துணி ஒரு பகுதி இருக்கும், அடியில் ஒரு பகுதி இருக்கும். இப்போது மேலோட பாட்டம் வந்து நம்ம வெட்டிட்டோம். இனி கீழோடைய டாப் எப்படி பாவாடை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சுற்றளவு அகலம் ரெட்டையாக போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ உயரம் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உயரம் நமக்கு எவ்வளோ வேணும்னு இப்போ மார்க் பண்ண போகிறோம். உயரம் வந்துட்டு பதினொன்று எடுத்திருக்கேன். நான் கரெக்டான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் டச் பிடிக்கிறதுனால பிடிச்சிக்கலாம்.
ரெண்டும் ஒரே அளவாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக நம்ம இப்போ கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம பாவாடைக்கும் ரெட்டையாக போட்டு நம்ம எடுத்துட்டோம். மேலே இருக்கிற இதுக்கும் லைனிங் போட்டு நம்ம வெட்டி எடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.